என்னை ஈன்ற தாய் தந்தையருக்கு முதல் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. நம்ம இப்போ திருவாதிரை பார்த்தோங்க, அடுத்தது புனர்பூசங்க. அப்படியே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தொடர்ச்சியாக போட்டுட்டு வருவேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு பார்ப்பீங்க. இப்போ வந்துங்க புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், நான் நல்ல விஷயங்களை மட்டும் அதிகமாக பகிர்ந்துக்கலாங்க. இப்போ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி இருக்குதுங்க. இப்போ இந்த புத்தாண்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புனர்பூசம் வந்துங்க ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் வந்துங்க மிதுன ராசியில் இருக்குங்க. புனர்பூசம் நாலாம் பாதம் வந்துங்க கடகத்தில் இருக்குங்க. அப்போ வந்து இப்போ மிதுன ராசியில் அதிபதியாக புதன் பகவான் வந்தாலுமே புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்துங்க குரு பகவான், நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவானுங்க அதிபதியாக வர்றாருங்க. புனர்பூச நாலாம் பாதம் கடகத்தில் இருக்குங்க. கடகத்தில் கடகத்துக்கு அதிபதி சந்திரனுங்க. அதனால் புனர்பூச நட்சத்திர அதிபதி குருவுக்கு வந்து கோச்சாரத்தில் மிதுன வீட்டில் வக்கிரம் பெற்று பகையாக தான் இருக்குதுங்க. மிதுன வீடு பகைங்க. அப்போ வந்துங்க அங்கே அமர்ந்து மார்ச் மார்ச் மாதம் பதினேழு கடகம் உச்ச வீடுங்க, மகரம் நீச்ச வீடுங்க. இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்துக்கு வந்துடுவாருங்க. அப்போது கடகத்தில் உச்ச வீட்டில் போய் குரு பகவான் அமர்றாருங்க. இதனால் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குன்னா, ஒரு ஒருத்தருக்கு வாழ்க்கைக்கு முக்கியமான தேவை பணங்க. அந்த பண வரவு இருந்தாவே குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி கிடைக்குங்க. அப்போ பண வரவை கொடுத்துட்றாருங்க. பண வரவு வந்ததுனால உங்களுக்கு எவ்வளோ தேவை அதுக்குண்டான பணம் இந்தா பிடிச்சிக்கோ. அப்போ பண வரவு வருது, மகிழ்ச்சி தானாக வருது. அப்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து நடத்திக்கணும் அப்படிங்கிறது அது நடக்குங்க. இப்போ நம்ம பணம் வந்துட்டால் நினைத்த காரியங்களை எளிமையாக நடத்திக்கலாம். அப்போது அந்த காரியத்தையும் நம்ம செஞ்சுக்கலாங்க. நினைத்த காரியம் நடக்கலாங்க. அப்போ வந்துங்க என்னென்ன விஷயம், பண வரவு வருது, மகிழ்ச்சி வருது, நினைத்த காரியம் நடக்குது. இதனால் நம்மளுக்கு இந்த பல வண்ணங்களில் சந்தோஷம் வருங்க. பல வண்ணங்களில் கேது பகவான் பல வண்ணக்காரன் இல்லைங்க, அந்த மாதிரிங்க பல வண்ணங்களில் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மகிழ்ச்சியை தருதுங்க. தேவைக்கேற்ப அவங்கவுங்க ஜாதக கிரகங்கள் அமைப்பின்படி ஒருத்தருக்கு நிறைய கிடைக்கும், ஒருத்தருக்கு கொஞ்சமாக கிடைக்கும். ஆனால் பண வரவு வருதுங்க. கலவையான சந்தோஷ பலங்களை கொடுக்குதுங்க. அதனால் இந்த சந்தோஷம் வந்தால் என்னாகும், இந்த புனர்பூச நட்சத்திரக்காருக்கு நிம்மதி தானாக வந்துருங்க. மன நிம்மதி வந்தால் என்னாகும், உடல் நல உடல்நிலை சரியில்லைனா கூடங்க மன நிம்மதி வந்து உடல் நலக்கத்தை கூட நிறைவு பண்ணிடுங்க. எவ்வளவு தான் பணங்காசு இருந்தாலும் அந்த மன நிம்மதி ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உடல் நலம் குணமாயிரும். இப்போ உடல் நலமும் வந்துருச்சுங்க. சந்தோஷமான பலனுங்களை வந்து நினைத்த காரியங்கள் நடக்கிறது, அதனால் மன நிம்மதி வர்றது, குடும்பத்தில் சந்தோஷம். சந்தோஷம் வந்ததுன்னா என்னங்க, நல்ல காரியங்களை அவன் செய்ய ஆரம்பிப்பான். அதனால் புகழ் வருது, பண வரவு. புனர்பூச நாலாம் பாதத்துக்குரிய அதிக மேன்மையும் கொடுக்குதுங்க. ஏன்னா கடக வீடு வந்துங்க அதிபதி சந்திரனுங்க. புனர்பூச நாலாம் பாதத்தில் இருக்குது, அது உச்ச வீட்டில் இருக்குதுங்க குரு. அப்போ என்ன ஆகும், நல்ல பலன்களை கொடுக்குதுங்க. அதனால் பெண்களுக்கு வந்துங்க பணம் வந்துருச்சா, திருமணம் ஆகாமல் இருந்ததா, ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடக்குங்க. திருமணம் நடந்தால் என்னங்க, குழந்தை பேர், காது குத்து, சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. அப்போ பண தேவை வந்து இதனால் பூர்த்தியாகி வெற்றியை கொடுக்குதுங்க, மன சந்தோஷத்தை கொடுக்குது, மகிழ்ச்சி நிறைந்த மன வாழ்க்கையும் கொடுக்குதுங்க. திருமணம் ஆகலைன்னா என்ன காரணம், மெயினாக பணம் இல்லாததாங்க. அப்போ பணம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக திருமணமாகாத இளைஞர்களுக்கு பெண்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் ஆயிரும். புரியுதுங்களா? மகிழ்ச்சி நிறைந்த மன வாழ்க்கையை வாழ்வாங்க. மகிழ்ச்சி நிறைந்த மன வாழ்க்கை வாழும்போது இளம் பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது கல்யாண வயசு பொண்ணுங்க. இப்போ கல்யாணம் ஆகாத இளம் பெண்கள், படிக்கக்கூடிய பெண்கள் வந்து எதுலேயும் கவனம் செலுத்தக்கூடாது. கவனம் வந்து படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். படிப்பை முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிக்கலாம். அப்போது படிப்பில் கவனம் செலுத்தும் போது என்னாகும், அவங்க பரீட்சையில் பாஸ் பண்ணுவாங்க. பரீட்சையில் பாஸ் பண்ணால் என்ன ஆகும், அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன படிக்கிறாங்களோ அது அதிக மதிப்பெண் வாங்குவாங்க. சந்தோஷம் இருக்கிறப்ப எல்லாமே எளிமையாக முடியுங்க. அப்போ அந்த எளிமையை கொடுக்குதுங்க பணவரவு. அந்த பணவரவை குரு பகவான் நல்லா ஈஸியாக கொடுக்குறாருங்க. அப்போது சிலருக்கு படிப்பு முன்னேற்றம், அதிகமான முன்னேற்றம், பேர் புகழ், நல்ல சான்றிதழ் வாங்கலாம், அதெல்லாம் கிடைக்குதுங்க. இப்போ பணம் இருக்குது, வீடு ஆல்ட்ரு பண்ணணும், பணம் தானே பூர்த்தி பண்ணணும். பணம் பூர்த்தி பண்ணது வீட்டை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அவங்கவுங்க ராசி கட்டத்தைப்படி பழைய வீட்டை மாற்றலாம், இடிச்சிட்டு கூட புது வீடு கட்டலாம், புதிய வாகனம் வாங்கலாம். எல்லாமே நிறைவான சந்தோஷத்தை இந்த புத்தாண்டு பலன்கள் புனர்பூச நட்சத்திரத்துக்கு கொடுக்குதுங்க. இதனால் எடுத்த காரியங்கள் எல்லாமே எல்லாம் யோசிக்கணுங்க. எதையும் பணம் வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு செலவு பண்ணக்கூடாது, யோசித்து செலவு பண்ணணும். பணம் இருக்குதா, யாருக்காவது கொடுக்குறோன்னா எது படித்து பார்த்து கொடுக்கணும், ஒரு டாக்குமெண்ட்டில் கொடுக்கணும், ஏன்னா பணம் பறி போயிடும். எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்குது, நல்லது கெட்டது எல்லாமே யோசித்து செயல்பட்டால் எல்லாமே நல்லது தாங்க நடக்கும். கணவன் மனைவி உறவு நிலை கூட பணம் வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வந்துடும். அதனால் அவங்களுக்கும் ஒற்றுமை பெருகுங்க, அபார வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில். இதனால் பரிபூர்ண நிம்மதி கிடைக்குங்க. உடல் நலம் சரியில்லாமல் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு உடல் நலத்தை கொடுக்குதுங்க கடவுள். எது உடல் நலத்தையும் கொடுக்குது. எதனால்? பணம் இல்லாத உடல் நல குறைவு, அதனால் உடல் நலத்தையும் கொடுக்குதுங்க. அப்போது தொழிலில் முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, திருமண யோகம், ஒரு சிலருக்கு பணத்தட்டுப்பாடு வந்தாலும் அதை நிவர்த்தனை செய்யுங்க. எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க, எதையும் யோசிங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்தா எல்லா நட்சத்திரமும் நல்லதாங்க. இப்போ புனர்பூசத்துக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஓஹோன்னு இல்லைனாலும் கீழ்மட்டத்துக்கு நடுநிலைமையாக எல்லா பண வரவு இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. இதை வச்சுட்டு சந்தோஷப்படலாங்க. எதையும் ஆலோசித்து முடிவெடுங்க. எந்த காரியம் செஞ்சாலும் ஆலோசித்து முடிவெடுங்க. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வந்துங்க பறிபோகும். நிம்மதி இல்லாத வாழ்க்கை பறிபோகிறது நல்லது தான். நிம்மதி இல்லாத ப நிலை வந்து நிம்மதி இல்லாத நிலை பறிபோனாவே மன நிம்மதி அங்கே வந்துருங்க. அதனால் க புனர்பூசக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொற் சொற்ப பலனை கொடுக்குதுங்க. இனிமையாக இந்த புத்தாண்டு முழுவதுமே சந்தோஷமாக இருங்க. நன்றி, சுபங்க. இதனுடைய தொடர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த நட்சத்திரம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். வந்து ஈஸ்வரா அஸ்ட்ராலஜிக்கு கொஞ்சம் ஆதரவும் கொடுங்க. நன்றி, சுபங்க.